புத்தக சந்தையை திறந்து வைத்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திரு மருத்துவர் செந்தில் ஐயா அவர்களையும், இன்றைய விழா தலைவர் மாவட்ட நூலக அலுவலர் அவர்களையும், நியூ செஞ்சுரி புத்தக மன்றத்தினுடைய மண்டல இயக்குனர் அவர்களையும், ஏனைய நண்பர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு ஆண்டு கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் புத்தக திருவிழா நடத்தி வந்தோம். இந்த கொரோனா காரணத்தினால் 2 புத்தக திருவிழா நடத்த முடியாமல் போய்விட்டது. அந்த குறையை போக்குகின்ற விதத்திலே இன்றைக்கு இங்கே ஒரு புத்தக சந்தையை நாங்கள் ஒரு மாதத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதை நாம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய பிள்ளைகள், பொதுமக்கள், தாய்மார்கள் எல்லாரும் புத்தக சந்தையை முழுமையாக பயன்படுத்தி கொண்டால்தான் புத்தகங்களை இங்கே அடுக்கி வைத்திருப்பதற்கான நோக்கம் நிறைவேறும். புத்தகங்கள் வெறுமனே அலமாரியில் அடுக்கி வைத்து காட்சி பொருளாக இருப்பதனால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. ஆகவே புத்தகங்கள் அழுக்கடைய வேண்டும், புத்தகங்கள் ஏடுகள் கிழிய வேண்டும். அப்போ தான் அந்த புத்தகத்தை நிறைய பேர் படிச்சிருப்பாங்கன்னு அர்த்தம். ஒரு புத்தகம் அப்படியே மொக்க முறியாமல் அழுக்குப்படியாமல் புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா அந்த புத்தகத்தை யாருமே தொடலைன்னு அர்த்தம் ஆயிரும். ஆகவே புத்தகங்கள் மனிதனுடைய மனதில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகத்தான் புத்தகங்களையே நம்ம உருவாக்கணும். நம்முடைய முன்னோர்கள் பாறைகளிலும் ஓலைகளிலும் உலோகத் தகடுகளிலும் எழுதி வைக்காமல் போயிருந்தால் இந்த மனித இனத்தினுடைய நீட்சி பின்னோக்கி எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கிறது என்பதற்கான படிவே நம்மிடம் இல்லாமல் போயிருக்கும். ஆக எந்த விதமான வசதியும் இல்லாத காலத்திலே, அந்த காலத்திலே பாறைகளையே செதுக்குவது என்பது இவ்வளவு பெரிய கடினமான வேலை. ஆனால் பாறைகளையே செதுக்கியிருக்கிறார், பனை ஓலைகளையும் எழுதியிருக்கிறார்கள். கூரான ஆணியை வைத்து பனை ஓலையில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சுவடிகளை உருவாக்கி இருக்கிறார் முன்னோர்கள். ஆக வாழ்கின்ற நாம் அடுத்த தலைமுறைக்கு எதையாவது விட்டு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் மக்களுக்கு இருந்திருக்கிறது என்றால், இன்றைக்கு பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்கள் வசதியை பயன்படுத்தி இங்கே எவ்வளவோ புத்தகங்கள் என்பது வெறும் ஏடுகள் அல்ல, எழுத்து கோர்வைகள் அல்ல, அது வாழ்க்கை. ஒவ்வொரு தலைவரையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் ஒவ்வொரு பிரமிப்பையும் தனக்குள்ளே தேக்கி வைத்திருக்கக்கூடிய அது கால சுவடு. அந்த புத்தகங்கள் தான் அத்தனை பேரையும் நம்ம கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. கார்ல் மார்க்ஸை நாம் பார்க்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டியதில்லை, அவருடைய புத்தகத்தை நாம் பார்க்கலாம்.
அம்பேத்கரை பார்க்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய தொகுப்புகளை படித்தாலே அவரை பார்த்த மாதிரி அர்த்தமாக்கிவிட்டார். ஆகவே புத்தகங்களை முழுமையாக படித்துக் கொள்ளுங்கள். புத்தகங்களை படிக்க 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 தான் தனக்குள்ளே இருக்கிற ஒரு துணிக்கு எப்படி நம்ம சோப்பு போட்டால் சோப்பை போட்டு தேய்க்க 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 அதில் இருக்கிற அழுக்கு வெளியே போகிறதோ அது மாதிரி புத்தகங்களை மேலும் மேலும் படிக்க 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 தனக்குள்ளே மண்டி இருக்கக்கூடிய அறியாமை, மூடப்பழக்கம், பல்வேறுபட்ட கசடுகள், அழுக்குகள், மன அழுக்குகள், புற அக அனைத்து அழுக்குகளும் தன்னை விட்டு வெளியேற வேண்டுமானால் அதற்கு ஈடாக நாம் புத்தகங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே புத்தகங்களை நிறைய படியுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூலகம் இருக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்கிறார். ஆகவே நூல்கள் என்பவை ஒரு நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய அறைகூவல் விடுக்கக்கூடிய சான்று. அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்கு. நம்ம டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியிலையும் 1.5 லட்சம் புத்தகங்களுக்கு மேலே அடுக்கி வச்சிருக்கிறோம். இந்த மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட 130, 131, 131 கிளை நூலகங்கள் இருக்கு. அரசாங்கம் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவிட்டு எல்லா கிளை நூலகங்களிலும் புத்தகங்களை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த நூல்களை எல்லாம் அந்தந்த ஊர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு இங்கே இருப்பவர்கள் சொல்லுங்கள். இந்த நியூ செஞ்சுரி புத்தக சாலையில் நிறைய புத்தகங்கள் இருக்கு, நாம் பார்த்துருக்குறோம். அங்கே இருந்தது இந்த ஒரு மாதத்துக்கு இங்கே இருக்கும். இந்த ஒரு மாதத்தில் இது எந்த அளவுக்கு மக்களுடைய வரவேற்பு பெறுகிறது என்பதை பொறுத்து அது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீட்டிக்க முடியுமாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். நீட்டிக்க வைக்கிறதுக்கு நம்ம கையில் இருக்கு. ஆகவே புத்தகங்கள் அறிவை செழுமைப்படுத்தக்கூடிய திறவுகோல். அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளைக்கும் குறைந்தது ஒரு குறிப்பிட்ட நேர அளவுக்காவது படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எல்லாரும் படிக்க முடியுதா? எல்லாரும் படிக்கிறாங்களா? புத்தகங்களை வெறுமனே படித்து கொண்டு இருப்பதனால் எந்த பயனும் இல்லை. புத்தகங்கள் நம்மை மாற்ற வேண்டும். எத்தனை புத்தகங்கள் நம்ம வீட்டில் அடுக்கி வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை புத்தகங்களை நம்ம படிச்சோங்கிறது முக்கியம் இல்லை. எந்த புத்தகத்திலிருந்து தான் பெற்றுக்கொண்ட கருத்தை தன் வாழ்க்கையில் அவன் கடைபிடிக்கிறான் என்பதுதான் புத்தகம் படிப்பதற்கான அர்த்தம். மகாத்மா காந்தி ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை அவங்க அம்மா சொல்லி கேட்ட பிறகு அவர் ஹரிச்சந்திரனுக்கு ஈடாக கடைசி வரை வாழ்ந்து காட்டினார்.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஓராண்டு இப்படி ஒரு ஆண்டு இருக்குமா என்று எந்த மனிதனும் நினைத்து பார்த்திருக்க முடியாத ஒரு ஆண்டாக கடந்து விட்டது. மனிதனை மனிதன் நேரில் பார்க்கக்கூடாது என்று அரசே சட்டம் விதித்து பிரிந்திருந்த ஒரு காலம். இந்த ஓராண்டில் எல்லா துறைகளை சேர்ந்தவர்களுமே கடுமையான நெருக்கடியை சந்தித்திருக்கிறார்கள். கொஞ்சம் வேற மாதிரி சொல்கிறேன், எங்களை தவிர எங்கள் துறை மட்டும்தான் செயல்பட்டது.
அதில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட துறை எனக்கு தெரிந்து போக்குவரத்து துறை தான், சுற்றுலாத்துறை தான். சுற்றுலாத்துறை இன்னமும் தொடங்கப்படவில்லை. எனக்கு தெரிந்த ஒரு சுற்றுலா நிறுவனம் இருக்கிறது. நான் வெளிநாடு செல்லும் போதெல்லாம் அவர்கள் தான் எனக்கு ஏற்பாடு செய்வார்கள். அதிலிருந்த மிக மூத்த பணியாளர்கள் எல்லாம் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு நல்ல நிலைமையில் இருந்தவங்கெல்லாம் ஏழ்மைக்கு தள்ளப்படுகிற அளவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி. அப்படி பல துறைகள் இருக்கின்றன. அதில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு துறை பதிப்பகத்துறை. சுத்தமாக தொழிலே இல்லாமல் இருந்த ஒரு துறை. அது கொஞ்சம் கொஞ்சமாக மீளுகிற ஒரு நேரம். இந்த நேரத்தில் இந்த புத்தக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஓராண்டாக எங்கள் புத்தக பேரவையுடைய கூட்டங்கள் கூட மெய்நிகர் கூட்டங்களாக, இணைய வழி கூட்டங்களாக நடைபெற்று கொண்டிருந்தன. இப்பொழுதுதான் நேரடியாக நடக்கிற கூட்டங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இது நல்ல தொடக்கம். அன்பிற்குரிய திரு ராஜசேகரன் குறிப்பிட்டது போல எல்லோரும் நூல்களை வாங்கிச் செல்ல வேண்டும். தருமபுரி மாவட்ட மைய நூலகம் நான் 25 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பலமுறை வந்திருக்கிறேன். இன்றைக்கு 1,52,000 புத்தகங்களை கொண்ட பெரிய நூலகமாக வளர்ந்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு நூலகம். இந்த நூலகத்துக்கு நிச்சயமாக ஒரு அரங்கம் வேண்டும். நூலகத்துடைய ஒரு பகுதி அரங்கம். இன்னைக்கு சென்னையில் அண்ணா நூற்றாண்டு விழா நினைவு நூலகம் இருக்கிறது. சென்னைக்கு எப்பொழுதுமே பெருமை உண்டு. சென்னையில் இருந்த கன்னிமாரா நூலகம் தான் ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம். இன்று அதைவிட பெரிய நூலகமாக சென்னை அண்ணா நினைவு நூலகம் இருக்கிறது. யாராவது போனால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். அந்த நூலகத்தில் இருக்கிற அந்த கூட்ட அரங்கு, அது ஒரு ஏசி அரங்கு, ரொம்ப அற்புதமான அரங்கம். அந்த மாதிரி அரங்கம் இருக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமான, மேலை நாடுகளுக்கு இணையாக என்று நாம் பல்வேறு விஷயங்களை சொல்கிறோம். ஆனால் நான் பார்த்து மேலை நாடுகளுக்கு இணையாக இருக்கிற நூலகம் அதுதான். அந்த நூலகத்தில் எப்படி தேடுவது, எல்லா இடத்துலையும் கம்ப்யூட்டர் இருக்கும், கிளாசிஃபிகேஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். கிளாசிஃபிகேஷன் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த நூலகத்தில் கூட கிளாசிஃபிகேஷன் பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த நம்ம தேடுபவர் தேடக்கூடாது. சும்மா ஒரு ஸ்கேனிங் பண்ணுறப்ப நூல்கள் மாற்றி வைக்கப்பட்டதாக இருக்குது. அது ஒரு பெரிய பணி. மேலை நாடுகளை பொறுத்தவரை சிறிய கிராமத்தில் கூட நூலகம் இருக்கும். நான் பாண்டிப்ரீத்னு ஒரு ஊரில் இருந்தேன். பாண்டிப்ரீத் ஒரு பெரிய ஊர் கிடையாது. கார்டிஃப் என்பது வேல்ஸோட தலைநகரம். இங்கிலாந்து நாட்டில் 3 பகுதி இருக்குது: இங்கிலாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாண்டோட தலைநகரம் வேல்ஸ். வேல்ஸ் ஒரு பெரிய வேல்ஸ், சாரி, வேல்ஸுடைய தலைநகரம் கார்டிஃப். கார்டிஃப் பெரிய ஊர். அங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் ஒரு கிராமத்தில் தான் இருந்தேன், பாண்டிப்ரீத்னு. எங்கள் அப்பா அம்மா என் கூட தங்கியிருந்தாங்க 3 மாதம், 4 மாதம் இருந்தாங்க. எங்கள் பசங்களும் இருந்தாங்க, சின்ன பசங்க அவங்க. அவங்கள நூலகத்துக்கு கூப்பிட்டு போனேன். எங்கள் அப்பா எப்பயுமே நூலகத்துக்கு போவார். எங்கே போனாலும் முதல் நாள் நேராக போனார். நான் அங்கே ஏற்கனவே ஒரு வருஷம் இருந்து கூட நான் நூலகத்தில் அட்டை வாங்கலை. எங்கள் அப்பா போன முதல் நாளே போய் தனியாக, எங்கள் அப்பாவுக்கு தைரியம் அதிகம், தனியாக போய் நூலகத்தின் உறுப்பினர் ஆனார். அந்த நூலகத்தை பார்த்துவிட்டு எங்கள் அப்பா தான் சொன்னார், சின்ன ஊர் எவ்வளோ பெரிய லைப்ரரி. அப்புறம் தான் நான் போய் பார்த்தேன். அந்த லைப்ரரியில் மிக முக்கியமாக அந்த ஊரை சேர்ந்த அந்த பகுதியை சேர்ந்த எழுத்தாளர்களுக்கு தனி பகுதி இருக்கும். நம்முடைய நூலகத்திலும் தருமபுரி மாவட்டம் வளர்ந்து வரும் மாவட்டம் இல்லை, வளரப்போகிற மாவட்டம், எதிர்காலத்தில் தமிழகத்தின் முக்கிய மாவட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாவட்டம், நிறைய அறிவு நிரம்ப ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்திலிருந்து நிச்சயம் நிறைய எழுத்தாளர் அரும்பி இருக்கிறார்கள். புத்தக பேரவை செய்த பணிகளில் மிக முக்கியமானது இங்கே படிப்பதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, எழுத வேண்டும் என்ற தூண்டுதலை ஏற்படுத்தி தான். இங்கேயும் நிறைய எழுத்தாளர் இருக்காங்க, இங்கே எழுதுகிற மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறாங்க, இங்கே எழுதுகிற பல முக்கியமான புத்தகங்கள் இங்கே இருக்கவங்க எழுதியிருக்காங்க. அந்த புத்தகங்களுக்கு என்று தனி பகுதி நூலகத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது ஒரு தொடக்கம். இந்த காலகட்டம் வரலாற்று ரீதியாக நம்முடைய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்ற ஒரு வழக்கம் இருக்குது. வரலாற்று ரீதியாக ஒரு காலத்தில் மாடு மேய்க்கிற இடம் தான் வசதியான இடம். அப்படி பார்த்தா தருமபுரி மாவட்டம் தான் வசதியான இடம். ஏன்னா மக்கள் மாடு மேய்க்கிறதுலேருந்து தான் வேளாண் தொழிலுக்கு போனாங்க. மாடு மேய்ச்ச காலத்தில் எப்பயுமே மலைப்பகுதி தான் வளமான இடம். அப்படி பார்க்கும்போது தருமபுரி மாவட்டம் தான் மாமன்னர்கள் இருந்திருக்காங்க. அதிகமான் ஓகோன் இருந்தப்ப சோழ மன்னர்கள் கிடையாது. ஏன்னா அப்போ வேளாண்மை பெரிய அளவில் வளரல. ஆனால் பிற்காலத்தில் தான் வேளாண்மை வளர்ந்து வளர்ந்து மனிதன் வேளாண்மையை நம்பி வாழ்கிற ஒரு விலங்காக மாறிய காலத்தில் தான் ஆற்றுப்படுகை வசதியான பகுதியாக மாறுது. ஆனால் இது இந்த காலம் மீண்டும் வரலாறு திரும்புகிறது. ஆற்றுப்படுகைகளை விட எங்கே தொழிற்சாலைகள் இருக்கிறதோ அதுதான் வளர முடியும். ஓசூர் என்பது பின்தங்கிய பகுதி. எங்கள் அப்பா அம்மாலாம் டீச்சருங்க. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் மாறுதல் போட்டாங்க. ஓசூருக்கு ஏன் போட்டாங்கன்னா, அவங்க வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டதுக்காக தண்டனைக்காக அனுப்பிச்சாங்க. ஒசூர் என்பது தண்டனை பகுதி. ஆனால் இன்னைக்கு ஒசூர் என்பது ஒரு வளர்ந்த பகுதி. ஒசூருக்கு போகிறது பெரிய விஷயமா இருக்குது. ஒசூர் கார்பரேஷன் ஆயிடுச்சு. அந்த காலத்து கிராமம் தருமபுரியோட சிறிய கிராமம் இருந்த காலம் உண்டு. அதே போல ராமநாதபுரம் தான் பின்தங்கிய மாவட்டம். ஆனால் தமிழகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் தொழிலாளர்களும் ராமநாதபுரத்தில் தான் உருவானாங்க. ஏன்னா அவங்க அங்கிருந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தொழில் முனைவோர்களாக மாதிரி வளர்ந்தாங்க. அதே போல தான் சிவகாசியில் தண்ணி கிடையாது, நீர் வளம் இல்லாத ஒரு பகுதி. ஆனால் தொழிலால் வளர்ந்து சிவகாசியில் கோடீஸ்வரர் இருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தை விட மழை குறைவு. ஆனால் அதுதான் தொழில் வளம் மிகுந்த பகுதியாக மாறி இருக்கிறது. அதே போல தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி பாதை செல்கிற ஒரு அற்புதமான நேரம் இது. நிச்சயமாக இந்த 5 ஆண்டுகளில் தருமபுரியின் தொழிற்பேட்டை முழு பயன்பாட்டுக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற செய்திகள் நம்பிக்கை விட்டதாக இருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த மாவட்டம் வளர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே துணை நூல் தான். நான் ஒரு 20 நாட்களுக்கு முன்பு தமிழகத்துடைய வளர்ச்சி கொள்கை குழு முதல்ல பிளானிங் கமிஷன் என்று இருந்தது. அந்த பிளானிங் கமிஷனை இப்போ எடுத்துட்டு அதுக்கு பதிலாக டெவலப்மெண்ட் அட்வைசரி கவுன்சில் ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் ஒரு மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர். அவரை நான் நேரில் சந்தித்தேன். தருமபுரி மாவட்டத்துக்கென தனியான ஒரு வளர்ச்சி திட்டம் தேவை, இந்த மாவட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு கூட்டமாகவே ஏற்பாடு செய்திருந்தார். நான் போனபோது அவரும் விஜயபாஸ்கர் என்று அவருக்கு அடுத்ததில் இருக்கக்கூடியவங்களும் ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் மாதிரி எனக்கு டீ எல்லாம் ஏற்பாடு பண்ணி, சொல்லுங்கள் டாக்டர் என்ன வேணும்னு ரொம்ப நல்லா பேசினார். அவர் பொறுமையாக சொன்னார், நிச்சயமாக இந்த மாவட்டத்திற்கான தனி திட்டத்தை நான் கொண்டு வருவேன் என்ற உறுதி அளித்திருக்கிறார். நான் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு அறிவுரை கூறும் முக்கியமான நிலைமையில் அவர் இருக்கார். அவர் அதே போல ரொம்ப முக்கியமாக சொன்னார், எல்லாம் எப்படி இருக்கட்டும் டாக்டர், படிக்க சொல்லுங்கள், நீங்கள் தொழிற்சாலை வருவது பெரியதில்லை, ஆனால் தொழிற்சாலை வரும்போது அந்த தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய வேலை பெறக்கூடிய திறமை உள்ளவர்களாக உங்கள் மாவட்ட மக்கள் மாற வேண்டும், அதனால் படிக்கணும் அப்படின்னு சொன்னார். நூலகங்கள் அது ஒரு வகையில் கோயில் தான். அந்த வகையில் இந்த நூலகத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்கள் நண்பர்களெல்லாம் சொல்லுங்கள், பதிப்பகத்தார் தான் இன்னைக்கு வறுமையின் பிடியில் இருக்கவங்க. அதனால் எல்லாருமே உங்கள் சமூக ஊடகங்கள் எழுதி புத்தகங்கள், இந்த வருஷம் தகடூர் புத்தக பேரவையின் புத்தக கண்காட்சி நடத்த முடியல. இப்போ நடத்தலாம் கூட ஒரு சின்ன எண்ணம் வந்தது. ஆனால் மழைக்காலம், மாலை நேர கூட்டம் நடத்த முடியாது, திடீர் திடீர்னு மழை வரும், குழந்தைங்களை வர வைக்க முடியாது. அது இல்லாமல் எல்லா இடத்துலையுமே உதாரணமாக பேருந்தில் முழு கூட்டம் இருக்கக்கூடாது. இப்போ பள்ளிக்கூடம் திறக்கிறாங்கன்னா 50 விழுக்காடு வருகை தான். அந்த மாதிரி பல்வேறு சட்டம் இருக்குது. நம்ம புத்தக கண்காட்சி பண்ணுறோம்னா அங்கே வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் சர்டிஃபிகேட் வாங்கன்னு கேட்பாங்க. நிறைய என்னது இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் ரொம்ப கடினமாக இருக்கும், ஆனால் அது எளிதாக இருக்காது. அதனால் சரி வேண்டாமே விட்டாச்சு அது. அதனால் இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்வை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இனிய நிகழ்வுக்கு வாய்ப்பளித்த மாவட்ட நூலகர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.